இரையேசுவில் பிரிய மாடுபது தவ காலத்தினுடைய நான்காவது வெள்ளிக்கிழமைக்கு நாம் வந்திருக்கிறோம் மூன்றாவது தவ காலத்தினுடைய மூன்று வாரங்களை நாம் நிறைவு செய்ய போகிறோம் வருகிற சனிக்கிழமை நாளைய தினம் வந்தால் மூன்றாவது வாரம் நிறைவடைந்து தவ காலத்தினுடைய நான்காவது வாரத்துக்குள் நாம் செல்லுகிறோம் பெரியடவ இதுவரையிலும் தவ காலம் பிப்ரவரி மாதம் பதினான்காம் தேதி துவங்கியது சுமார் நாம் இருபத்தி நான்கு நாட்களை கடந்து வந்திருக்கிறோம் தவக்காலம் துவங்கி ஒரு இருபத்தி நான்கு நாட்களை கடந்து வந்திருக்கிறோம் ஒரு நான்கு வெள்ளிகள் இந்த வெள்ளியோடு சேர்ந்து நான்கு வெள்ளிகள் வெள்ளிக்கிழமைகள் முடிய போகின்றன இன்றும் இந்த தவக்காலத்திலே ஒரு மூன்று வெள்ளிக்கிழமைகள் இருக்கின்றன இதுவரை கடந்து வந்திருக்கிறோம் தவ காலத்தில் நிறைய சிலுவை பாதைகள் திருப்பலிகள் மறை உரைகள் எல்லாம் நாம் பங்கெடுத்திருக்கிறோம் என்ன மாற்றம் நமக்குள் நடந்திருக்கிறது என்ன விஷயங்கள் நாம் விட வேண்டிய விஷயங்களை நாம் விட்டிருக்கிறோம் செய்ய வேண்டிய காரியங்களை நாம் செய்திருக்கிறோம் என்று நம்மையே நாம் அலசி பார்த்தோம் என்றால் ஒருவேளை நாம் மகிழ்ச்சி அடையக்கூடிய காடு ஓடி இருக்கலாம் இதெல்லாம் செய்திருக்கிறோம் இதெல்லாம் விட்டிருக்கிறோம் இந்த பாவங்களையெல்லாம் நாம் செய்யாமல் இருந்திருக்கிறோம் சற்று ஆண்டு பிள்ளையாய் ஆண்டு மகனாய் மகளாய் வாழ்ந்திருக்கிறேன் என்று சந்தோஷப்படலாம் சில சமயத்தில் எதுவுமே செய்யவில்லை என்ற ஒரு கவலையும் கூட நமக்கு வரலாம் எதுவுமே செய்யலை இந்த இருபத்தி நான்கு நாட்கள் ஒன்றும் அப்படி பெருசாக நான் எதுவும் பண்ணலை அப்படி என்றால் நாம் இன்னும் மாற்றிக்கொள்வதற்கு இன்னும் சில நாட்கள் இருக்கின்றன இன்றிலிருந்து கூட நாம் நம்மை மாற்றிக்கொள்வதற்குண்டான ஒரு காரியங்களை நாம் எடுக்கலாம் இந்த மனமாற்றம் அடைய வேண்டும் என்பதுதான் இன்றைய வாசகன் முதல் வாசகத்துடைய மைய சிந்தனையாக இருக்கிறார் ஓசே புத்தகத்திலிருந்து இறைவாக்கின புத்தகத்திலிருந்து நாம் இன்றைய வாசகத்தை வாசித்திருக்கிறோம் பதினான்காம் அதிகாரம் ஒன்று முதல் ஒன்பது முடியே ஆண்டவர் ஓசே என்ற இறைவாக்கினபடியாக இப்படியாக மக்களிடம் சொல்ல சொல்லுகிறார் இஸ்ரேலை உன் கடவுளாகி ஆண்டுவிடம் திரும்பி வா இஸ்ராயல் மக்களை உன்னுடைய கடவுளாகி ஆண்டுவிடம் மீண்டும் திரும்பி வார் ஆண்டுவிடும் திரும்பி வந்து இவ்வாறு சொல்லுங்கள் ஆக ஓசை இறைவாக்கினர் இஸ்ராயல் மக்களுக்கு சொல்கிறார் நீங்கள் மீண்டும் ஆண்டுவிடும் திரும்பி வாங்க நீங்கள் ஆண்டவரை விட்டு விலகி போயிருக்கிறீங்க இருக்கிறீங்க ஒரு விட்டு தூரமாய் போயிருக்கிறீங்க ஆண்டவரை விட்டு அகன்று போய் இருக்கிறீர்கள் உங்களுடைய சொல்லால் உங்களுடைய செயலால் உங்களுடைய நடத்தையினால் உங்களுடைய வாழ்க்கையினால் ஆண்டவருக்கு பிடிக்காத காரியங்களை செய்திருக்கிறீங்க ஆண்டவரை விட்டு விலகி போயிருக்கிறீங்க நாம் இதைத்தான் யோசிக்க வேண்டும் எந்தெந்த விதத்தில் ஆண்டவரை விட்டு நாம் விலகி போயிருக்கிறோம் இருக்கிறோம் ஆண்டவரை விட்டு நாம் அகன்று போயிருக்கிறோம் ஓசி இறைவாக சொல்கிறார் பரவாயில்லை ஆண்டவரை விட்டு நீங்கள் விலகி போய் இருக்கிறீங்க பரவாயில்லை ஆனால் நீங்கள் முயற்சி மீண்டும் ஆண்டுவிடம் திரும்பி வாருங்கள் என்று சொல்கிறார் அப்படி திரும்பி வருகிற போது நீங்க இதெல்லாம் சொல்லுங்க ஆண்டுவடும் இதையெல்லாம் நீங்கள் சொல்லுங்கள் என்று ஒரு சில காரியங்களை இஸ்ராயல் மக்களுக்கு சொல்லுகிறார் என்ன சொல்கிறார் தீவனை தீவினை அனைத்தையும் அகற்றி அடுவோம் இப்ப நாங்க போடுற எல்லா கஷ்டத்தையும் எங்க கிட்ட இருந்து நீங்க எடுத்துடுங்க நன்மையானதை ஏற்றுக்கொள்ளும் நாங்கள் செய்திருக்கிற நன்மையை நினைச்சு பாருங்க இது முதலில் இஸ்ராயல் மக்கள் ஆண்டுவிடம் சொல்ல வேண்டும் என்று ஓசை இறைவாக்கின்னு சொல்கிறார் எங்கள் கஷ்டத்தெல்லாம் எடுத்துடுங்க எங்களுடைய துன்பத்தையெல்லாம் எடுத்துடுங்க நாங்கள் ஏதாவது எங்களுடைய வாழ்க்கையில் நல்லது சிரிந்தால் அதை மட்டுமே நீங்கள் பாருங்கள் அதை மட்டுமே நீங்கள் கண்ணோக்கி ஏறலாம் ரெண்டாவது நாங்கள் எங்கள் மொழியாம் கனிகளை உமக்கு அளிப்போம் கனிகள் என்பது ஃப்ரூட்ஸ் கனிகள் என்பது கொடைகள் கனிகள் என்பது ஆசீர்வாதங்கள் நாங்கள் எங்களுடைய வாயு மொழியால் கனிகளை கொடுப்போம் நாங்கள் இனிமேல் நல்லது பேசுவோம் நாங்கள் இனிமேல் நல்லதையே சொல்லுவோம் நல்லதையே கேட்போம் எனவே இனிமேல் எங்களுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் ஆண்டவரை உமக்குடிய உரியதாக இருக்கும் நாங்கள் பேசுகிற வார்த்தைகள் உமக்கு உரியதாய் விருப்பமானதாக இருக்கும் உம்மை பழிக்க மாட்டோம் உமை தூற்ற மாட்டோம் உமை நாங்கள் இகழ்ந்து பேச மாட்டோம் நாங்கள் பேசுவதெல்லாம் ஆண்டவரே அது கனிகளாய் அது உமக்கு நாங்கள் கொடுக்க போகிறோம் மூன்றாவது சொல்கிறார் எங்கள் கைவினை பொருட்களை நோக்கி எங்கள் கடவுளை என்று இனி நாங்கள் சொல்ல மாட்டோம் கைவினை பொருள் என்ன என்னது கைவினை பொருள் நாம் எதெல்லாம் செய்கிறோமோ அதெல்லாம் நம்முடைய கைவினை பொருள் இதெல்லாம் கைவினை தான் நாம் பயன்படுது எல்லாமே மனிதன் செய்த பொருட்கள் எனவே ஓசியரை இறைவாக்கின மக்களிடம் என்ன சொல்கிறார் நாங்கள் செய்த கைவினை பொருட்களை பார்த்து இதுதான் எங்களுடைய ஆண்டவர் என்று நாங்கள் இனிமேல் சொல்ல மாட்டோம் நாங்கள் சிலைகளை உருவாக்கி இருக்கிறோம் அதை பார்த்து நாங்கள் ஆண்டவர் என சொல்லி வந்தோம் நாங்கள் உருவாக்கிய பொருட்களையே நாங்கள் ஆண்டவர் என வணங்கி வந்தோம் இனிமேல் நாங்கள் சொல்ல மாட்டோம் இதெல்லாம் எங்களுடைய கடவுள் இந்த சிலைகள் எல்லாம் எங்களுடைய கடவுள் என்று நாங்கள் சொல்ல மாட்டோம் உண்மை மட்டுமே நாங்கள் கடவுள் என சொல்லுவோம் இறுதியாக திக்கற்றவன் உம்மிடத்தில் பரிவை பெறுகிறான் நாங்கள் தாழ்ச்சியோடு உமக்கு முன்னாடி வந்திருக்கிறோம் எளிமையான மனதோடு உமக்கு முன்னாடி வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி ஓசை இறைவாக்கின இஸ்ராயல் மக்களுக்கிட்ட சொல்லி அதுபோல் கடவுள்கிட்ட வந்து சொல்லுங்கள் கடவுளை பார்த்து வந்து சொல்லுங்கள் ஒரு நான்கு காரியங்கள் ஒன்று நாங்கள் இனிமேல் நல்லதையே செய்வோம் எனவே உங்களுடைய தீவனையெல்லாம் எடுத்துடுங்க ரெண்டாவது நல்லதையே பேசுவோம் மூன்றாவது சிலைகளை நாங்கள் வணங்க மாட்டோம் நான்காவது தாழ்ச்சி உள்ளவர்களாய் இருப்போம் இப்படி சொல்லுங்க பெரிய மாணவர்களே அவர்கள் இப்படி சொன்ன பின்பு அல்லது இப்படி சொன்னால் என்ன நடக்கும் என்பது இந்த வாசகத்துடைய பின்பாக வருகிறது இன்றைய முதல் வாசகத்துல பின்பகுதியாக வருகிறது ஆண்டுடைய ஆசிர்வாதங்களை அங்கே ஓசை இறைவாக்குன்னு சொல்லுகிறார் நீங்கள் மனமாறி திரும்பி வந்து நாங்கள் தப்பு பண்ணிட்டோம் எங்களை மன்னிச்சுடுங்க இனிமேல் நாங்கள் சிலைகளை வழி வழிபட மாட்டோம் சிலைகளை கடவுள் என்று சொல்ல மாட்டோம் என்று பாவ அறிக்கை செய்கிற போது அது ஆசீர்வாதத்தை ஆசிர்வாதத்தை தான் என்னை முதல் வாசகத்தில் சொன்னாங்க ஒரு ஏழு காரியங்களை நான் மிக சுருக்கி என்னை முதல் வாசல்வரக்கூடிய காரியங்களை சுருக்கி ஒரு ஏழு ஆசீர்வாதங்களை ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார் ஒன்று அவர்களுடைய நம்பி நம்பிக்கையின்மையை குணமாக்குவேன் இதுதான் முதல் ஆசீர்வாதம் நம்பிக்கை இல்லாமல் இருக்கக்கூடிய அவருடைய கல் நெஞ்சத்தை அவர்களுடைய அவன் நம்பிக்கையை நான் குணமாக்குவேன் இதுதான் முதல் ஆசீர்வாதம் சொல்லுங்கள் நீங்கள் பாவ அறிக்கை செய்கிற போது ஆண்டு திரும்பி வருகிற போது கடவுள் செய்யக்கூடிய கொடுக்கக்கூடிய முதல் ஆசீர்வாதம் உனக்கு நம்பிக்கையை நான் கொடுப்பேன் இத்தனை நாள் வரையிலும் அவளுடைய நம்பிக்கையின்மையிலே இருந்தாங்க நான் அவளுடைய நம்பிக்கையின்மையை போக்கி அவங்களை நான் சுகப்படுத்துவேன் பெரிய மாணவர்களே ஆண்டோடைய மன்னிப்பை தேடி நாம் வருகிற போது பாவ அறிக்கை செய்கிற போது ஆண்டோர் நாம் கொடுக்கக்கூடிய முதல் ஆசீர்வாதம் நமக்கு நம்பிக்கையை வளர்ப்பார் நம்பிக்கையை அதிகப்படுத்துவார் அவர் நம்பிக்கையை குறைப்பார் நம்முடைய சந்தேகங்களை குறைப்பார் முதல் ஆசீர்வாதம் ரெண்டாவது அவர்களை நான் உளமாற அன்பு செய்வேன் உளமாற அன்பு செய்வேன் இதுவரையில நீங்கள் பாவம் செஞ்சீங்க என்னை விட்டு விலகி போய் இருக்கிறீங்க அதை நான் கோபித்து கொள்ள மாட்டேன் நான் தண்டனை கொடுக்க மாட்டேன் மாறாக என்னுடைய அன்பு உனக்கு இருக்கு நான் உன் அன்பு செய்ய உண்மையிலே நான் உன்னை அன்பு செய்கிறேன் ரெண்டாவது ஆசீர்வாதம் மூன்றாவது அவர்கள் மேல் இருந்த என் சினம் தனியும் இது வரையில் நான் கோபப்பட்டு இருந்தேன் நீங்கள் என்னை விட்டு விலகி போயிட்டீங்க பாவம் பண்ணிட்டீங்க அந்த கோபம் எல்லாம் தனிந்துவிடும் என் கோபத்தை நான் காட்ட மாட்டேன் வெளிப்படுத்த மாட்டேன் மூன்றாவது நான்காவது லீலி மலர் போல அவர் மலருவான் யாரு இஸ்ராயல் மக்கள் லீலி மலர் போல அவர்கள் மலருவார்கள் லெபனோன் மரம் போல வேர் ஊன்றி நிற்பான் பெரிய மாணவர்களே ஒரு மரம் நீடித்து இருக்க வேண்டும் என்றால் மலர்களை கொடுக்க வேண்டும் என்றால் கனிகளை கொடுக்க வேண்டும் என்றால் அந்த மரம் எப்படி இருக்க வேண்டும் வேர் ஊன்றி இருக்க வேண்டும் காற்று அடிச்சாலும் ஆடாமல் இருக்கணும் புயல் அடிச்சாலும் விழாமல் இருக்கணும் வேறு ஊன்றி இருப்பான் அப்ப இஸ்ராயல் மக்களை பார்த்து ஆண்டு சொல்ல நீங்கள் இந்த லெபனோன் மரம் போல அது ரொம்ப வலிமையான மரம் உயர்ந்த மரம் வலிமையான மரம் அந்த மரம் வேர் ஊன்றி இருக்க வேண்டும் அப்படியாக இஸ்லா மக்கள் நீங்கள் வேறு இருப்பீங்க இனிமேல் அடிந்து போக மாட்டீர்கள் சாய்ந்து போக மாட்டீர்கள் நிலைகுலைந்து போக மாட்டீங்க நான் உங்களை வேறு நிற்க செய்வேன் நான் ஸ்ட்ரென்த்து கொடுப்பேன் நான் வலி வலிமையை கொடுப்பேன் இதுதான் நான் வச்சிருக்கிறேன் அடுத்து அவனுடைய கிளைகள் விரிந்து பரவும் அந்த லெபனோனுடைய கிளைகள் விரிந்து பரவும் ஒளிவ போல் பொழிவுடன் இருப்பான் பொழிவு என்கிற வார்த்தைக்கு என்ன இன்னொரு வார்த்தை ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருப்பான் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க சோகம் இருக்காது சில முகங்களை எப்போது பார்த்தாலும் சோகம் கவலை கஷ்டம் ஆக அவனுடைய முகம் பொழிவடையும் அழகாக இருப்பான் அவன் இளமையாக இருப்பான் அவன் ஒரு புத்துணர்ச்சி பெற்றவனாக இருப்பான் ஆக அவனுடைய கிளைகள் விரிந்து பரவும் ஒளி மரவும் போல் பொலிவுடன் இருப்பான் லெபனோய் போல நறுமணம் வீசுவான் இது ஐந்தாவது ஆறாவது சொல்லுகிறார் கோதுமை போல் அவன் தடை தோங்குவான் திராட்சை கொடி போல் செழிப்படைவான் ஆறாவது ஏழாவது நான் அவனுக்கு செவி சாய்த்து அவன் மேல் அக்கறை கொள்வேன் இது எல்லா வசனங்களும் அல்லது எல்லா ஆசீர்வாதங்களும் ஒன்று சேர்ந்து ஒரு வார்த்தையில் சொல்ல வேண்டுமென்றால் இஸ் ஆயிலி மக்களை நீங்கள் வாழ்வை பெறுவீர்கள் நீங்கள் வாழ்வை பெறுவீர்கள் என்னை விட்டு பிரிந்து போனபோது நீங்கள் துன்பத்தை அனுபவிச்சீங்க வாழ்க்கை இழந்து போனீங்க நீங்கள் லெபனோன் மரம் போல இல்லை லீலி மலர் போல இல்லை உனக்குள்ளே வளமை இல்லை வாழ்வு இல்லை காய்ந்து போன மரம் போல இருந்தீங்க வேரூன்றி நிற்காத மரம் போல இருந்தீங்க புயல் அடித்தா சாஞ்சு போய்விங்க ஆனால் இனிமேல் நீங்கள் என்னை தேடி திரும்பி வ வருகிற போது நீ வேரூன்றி நிற்பாய் கனிகளை கொடுப்பாய் மலர்களை கொடுப்பாய் நீரூன்றி வாழ்வாய் வளமையாய் இருப்பாய் பசுமை பசுமையாய் இருப்பாய் பு புத்து புத்துணர்ச்சுடன் இருப்பாய் பொலிவுடன் இருப்பாய் எல்லா வார்த்தையிலும் ஒன்று சேர்ந்து நாம் சொல்லுவன யூ வில் ஹாவ் இயர் லைஃப் வாழ்வை பெறுவீர்கள் வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பீங்க பெரிய மாடு இந்த வாசகத்தை நம்முடைய வாழ்க்கை கொண்டு வருகிற போது நான் இப்படியாக யோசிக்கிறேன் பல பேருக்கு பாவசங்கீத்தனத்தில் நம்பிக்கை இல்லை பாவசங்கம் செய்வதில் பெரும் முயற்சி எடுப்பதில்லை அதன்படியாக என்ன நடந்துடும் ஒப்புர் வலிச்சாதன் வழியாக பாவ சிங்கிதம் செய்தன் வழியாக என்ன பெருசாக போது இன்றைய முதல் வாசகனுடைய முழுக்க முழுக்க முழு முதல் வாசம் சொல்லுவது ஆண்டவரிடம் நம்முடைய பாவத்தை கொண்டு வந்து அறிக்கையிடுகிற போது முதல் வாசம் சொல்கிறது நீ வாழ்வடைவாய் நீ ஆசீர்வாதம் பெறுவாய் பெரிய இந்த தவ காலத்தில் மிக முக்கியமாக நாம் மனதில் கொள்ள வேண்டியது நம்முடைய பாவங்களை அறிக்கிட வேண்டும் பாவ சங்கீதனம் செய்ய வேண்டும் பெரிய மாணவர்களை பாவ சங்கீதனம் செய்கிற போது நமக்கு சில காரியங்கள் நம்முடைய மனதிலே சந்தேகங்களை ஏற்படுத்துகின்றன பாவ சங்கீதம் செஞ்சாலும் நான் பாவம் செய்ய போகிறேன் அதுக்கு நான் ஏன் பாவ சங்கீர்த்தனம் பண்ண போகிறேன் பெரிய சாப்பிட்டாலும் பசி இருக்கும் இல்லையா சாப்பிட்டாலும் பசி இருக்கும் ஏன் சாப்பிடணும் இல்லை கேள்வி கேட்டு சாப்பிட்டாலும் பசி இருக்குது ஏன் சாப்பிடணும் நாம் உண்கின்ற போது தான் நாம் சக்தியை பெறுகிறோம் இந்த உணவு நமக்கு வாழ்வுக்கு உண்டான சக்தி நாம் உண்கின்ற போது சக்தியை பெறுகிறோம் இந்த சக்தியை வைத்து நாம் வாழ்கிறோம் அதே போல தான் பாவ சங்க தினம் செய்கிற போது நான் மீண்டும் ஆண்டுடைய ஆசிர்வாதங்களை பெறுகிறேன் ஆசிர்வாதம் ஆசீர்வாதம் பாவசங்கத்தின் வழியாக வருகிறது நான் பாவம் செய்வேன் அதனால் சங்க தினம் செய்ய மாட்டேன் என்று சொல்கிற போது உன்னுடைய ஆன்மாவுக்கு உணவு இல்லை உன்னுடைய ஆன்மாவுக்கு ஆசீர்வாதம் இல்லை அந்த ஆன்மா மடிந்து போகிறது ஆக ஒவ்வொரு தடவையும் நான் அதை புதுப்பித்துக் கொள்கிறேன் போட்ட சட்டையே போடணுக்க மாட்டீங்க துவைச்சு தானே போடுவீங்க போட்ட ட்ரெஸ்ஸே போட மாட்டேன் துவைச்சு தான் போடுங்க போட்டாலும் போட்டாலும் அழுக்கு தான் ஆகப் போகுது அது ஏன் துவைக்கணும் துவைச்சாலும் அழுக்காக போகுது ஏன் துவைக்கணும் பெரிய மாடவுகளே சின்ன சின்ன தான் ஆனால் இது ஆடமான ஒரு செய்தி நான் பாவ சக்தினமே பண்ண மாட்டேன் என்றால் நாம் ஒரே சட்டையை அழுக்காக போட்டு கொண்டிருக்கிறோம் நான் உணவே உண்ண மாட்டேன் என்றால் உணவு உண்டாலும் எனக்கு பசிடுகின்றால் நம்முடைய உயிரை நாம் மாய்த்து கொள்கிறோம் ஆன்மாவையும் அப்படியாகத்தான் வைத்திருக்கிறோம் அழுக்கு படிந்த ஆன்மா அதை சுத்தம் செய்கிற தான் நாம் மீண்டும் மீண்டுமாக ஆண்டோடிகிருபை பெறுகிறோம் ஆக முதல் செய்தி நாம் நம்மை புதுப்பித்து கொள்வதற்கு இறைவனிடம் தொடர்பு கொள்வதற்கு பாவ சங்கீதனும் தேவை ரெண்டாவது நாம் வைக்கக்கூடிய விஷயம் என்னவென்றால் ஃபாதர்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லவங்களா அவங்களாம் பாவம் பண்ணலியா கிட்ட போய் நான் என்ன பாவம் செய்யணும் பண்றது அவங்கள யோக்கியமா அவங்களாம் பாவமே பண்ணாதவங்களா அவங்க கிட்ட போய் நான் ஏன் செய்யணும் பண்ணும் நினைக்கிறோமா இல்லையா இல்லை தலையில ஆடாது மனசுல இருக்கும் ஓகே நினைக்கிற வரைக்கும் சந்தோஷம்தான் பிரி மாணவர்களே யோகா நொச்சதிலே ஆண்டு சொல்கிறார் நீங்கள் யாருடைய பாவங்களை மன்னிப்பீர்களோ அவை அவர்களுக்கு மன்னிக்கப்படும் இந்த கட்டளையை இந்த உறுதிமொழியை இந்த வார்த்தையை ஆண்டுவர் யாரிடம் சொன்னார் தன்னுடைய சீடர்களிடம் சொல்லுகிறார் உயிர்த்தெழுந்த ஆண்டு சொல்லுகிறார் நீங்கள் யாருடைய பாவங்களை மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும் யாருடைய பாவங்களை மன்னியாது விடுவீர்களோ அவை மன்னிப்பின்றி விடப்படும் இயேசு தன்னுடைய சீடர்களுக்கு சொல்லுகிறார் மத்திய நட்சத்திர ஒன்பதாம் அதிகாலத்தில் இயேசு முடக்குவாத முற்றவனை குணப்படுத்துவார் ஏசு குணப்படுத்துகிற போது அந்த முடக்குவாதமுற்றினை குணப்படுத்துகிற போது அங்கே இருக்கிற பரிசைகள் என்ன சொல்லுவாங்க இவன் எப்படி பாவங்களை மன்னிக்க முடியும் என்று சொல்ல முடியும் உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன ஏசு அந்த முடக்குவாதமுற்றனை பார்த்து சொல்லுகிற போது அங்கே இருக்கிற பரிசைகள் சொல்லுவாங்க நீ யார் பாவங்களை மன்னிக்கிறது அந்த பரிசையில் கேட்ட கேள்வி உண்மை அது நியாயமான கேள்வி ஏனென்றால் யூத மக்களை பொறுத்தவரையிலும் பாவங்களை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் யாருக்கு மட்டுமே இருந்தது கடவுளுக்கு மட்டுமே இருந்தது மனுஷன் பாவங்களை மன்னிக்க முடியாது ஆனால் இயேசு யாரு சாதாரண மனுஷன் கிடையாது அவர் கடவுள் எனவே இயேசுக்கு பாவங்களை மன்னிக்கக்கூடிய அதிகாரம் இயேசுவை கொண்டு அதனால் அவர் பாவங்களை மன்னிக்கிறார் தன்னுடைய அதிகாரத்தை இப்போது உயிர் தெழந்த பின்பு அந்த அதிகாரத்தை யாருக்கு கொடுக்கிறார் தன்னுடைய சீடர்களுக்கு கொடுக்கிறார் யாருடைய பாவங்களை நீங்கள் மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும் கடவுள் தன்னுடைய மகனுக்கு கொடுத்த அதிகாரம் அந்த அதிகாரம் இயேசு தன்னுடைய சீடுகளுக்கு கொடுக்கிறார் அந்த சீடர்கள் தான் இன்றைக்கு யாராக இருக்கிறார்கள் சீடர்களுடைய வழி வந்தவர்கள் யாராக இருக்கிறார்கள் திருத்தந்தை திருத்தந்தையுடைய வழிகள் அவருடைய வழியில் வந்தவர்கள் ஆயிர்கள் ஆயருடைய வழியில் இருக்கக்கூடியவர்கள் குருக்கள் எனவே இந்த அதிகாரம் கடைசியில் இருக்கக்கூடிய குருவானவருக்கும் கொடுக்கப்படுகிறது ஆக ஓகே இந்த அதிகாரத்தை பாவத்தை மன்னிக்கூடிய அதிகாரத்தை உங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஆனால் நீங்கள் யோகியமாக இல்லையே பெரிய கடவுள் தான் அதிகாரத்தை திரும்ப பெற்றுக்கொள்வதில்லை குருக்கள் கொடுத்து அதிகாரத்தை திரும்ப பெற்றுக்கொள் பெற்றுக்கொள்வதில்லை அவர் பாவியாக இருந்தால் அவர் பாவியாக இருந்தாலும் தன்னுடைய அழைப்பை அவர் திரும்ப பெற்றுக்கொள்வதில்லை கொள்வதில்லை பௌலுடைய சொல்கிறார் பெரியமான ஒவ்வொரு குருவாரும் தான் செய்த பாவத்துக்கு அவர் மன்னிப்பு கேட்கிறார் மன்னிப்பு கேட்க வேண்டும் இல்லை என்றால் கடவுளுக்கு அவர் பதில் சொல்ல வேண்டும் ஆனால் நான் திருச்சபை எனக்கு கொடுத்திருக்கிற கட்டளை என்ன நான் பாவ தினம் செய்ய வேண்டும் யாரிடம் பாவசங்கனம் செய்ய வேண்டும் குருவிடம் பாவம் நான் புனிதனாவதற்கு திருச்சபை வழி கொடுத்திருக்கிறது நான் பாவசங்கிதனம் செய்யாமல் இருப்பதற்கு நான் இன்னொரு வழியை வைத்து சாக்கு போக்கு சொல்லி நான் என்னுடைய ஆன்மாவை கெடுத்து கொள்ள இயலாது பிரியமான ஒரு இது ஆஃப் காட் இஸ் தேர் கடவுளுடைய இறக்கம் என்பது இருக்கிறது அதை பெற்றுக்கொள்வதும் பெற்றுக்கொள்ளாமல் இருப்பதும் உங்கள் கிட்ட இருக்கு உங்ககிட்ட இருக்கு நீங்கள் குருக்கள் நல்லவர்கள் இல்லை என்பதனால் நான் என்னுடைய ஆன்மாவை நான் பாவசீனம் பண்ண மாட்டேன்னு சொல்லி என்னுடைய ஆன்மாவை அசுத்தமாக வை வைத்திருப்பதிலே நியாயம் கிடையாது ஆக இன்றைக்கு ஆண்டு சொல்கிறார் இஸ்ராயல் மக்களே நீங்கள் ஆண்டை விட உடைய பாவ அறிக்கை விடுங்க பாவ அறிக்கையை சொன்ன பின்பு ஆண்டு சொல்கிறார் நீங்கள் வாழ்வை பெறுவீர்கள் லீலி மலர் போல நீங்கள் இருப்பீங்க லெவனோன் மரம் போல வேரூன்றி நிற்பீங்க அங்கு பாவ சங்கீதம் அது மிகப்பெரிய ஒரு கோடை திருமுழுக்கு பெருக்கிற போது நம்முடைய குழந்தைகளுக்கு திருமுழுக்கு கொடுக்கிற போது அப்போ யாருமே வந்து ஃபாதர் நல்லவரா கெட்டவரா அப்படின்னு யாருமே பார்க்கறது கிடையாது அப்பயும் யார் திருமுழுக்கு கொடுக்கறது குருவான் அப்போ அது நல்லவரா கெட்டவரா அப்போ கிடையாது உங்கள் பிள்ளைகளுக்கு உறுதி புது நன்மை கொடுக்கிற போது அன்னைக்கு ஃபாதர் நல்லவரா கெட்டவரா பார்க்கறது கிடையாது உங்களுடைய பிள்ளைகளுக்கு திருமணமாக திருமண திருப்படிக்கு குருக்களை அழைக்கிற போது அவர் நல்லவராக கெட்டவரா பார்க்கிறது கிடையாது உங்களுடைய வீட்டிலே வயதானவருக்கு நோயில் பூசல் இருக்கிற போது அவர் நல்லவராக கெட்டவரா பார்க்கிற நான் பாவ சங்கீதம் பண்ணுகிறோம் மட்டும்தான் அவர் நல்லவராக கெட்டவரா என்று பார்ப்பார் எவ்வளவு பெரிய முரட்டு முரண்பாடு எவ்வளோ பெரிய முரண் நான் பாவசனம் செய்வது எனக்கு விருப்பம் இல்லை என்பதனால் நான் என்ன சொல்லுகிறேன் இன்னொருவரை தவறாக சொல்கிறேன் என்னொரு சரியில்லைன்னு சொல்கிறேன் குருக்களை கடவுளாக நியமிக்கப்பட்ட குருவை நான் காரணம் காட்டி நான் என்னுடைய கடமையிலிருந்து தவறுகிறேன் பிரிய இன்றைக்கு பாவ சங்கீதனத்தை நான் முன்பாக வைக்கிறான் ஓசை இறைவாகனு தன்னுடைய மக்களை பார்த்து சொல்கிறார் வாங்க திரும்பி வாங்க வந்தவனுடைய பாவத்தை அறிக்கிடுங்கள் அப்போது பாவத்தை அறிக்கைகிற போது ஆண்டோ சொல்கிறார் நான் உன்னை உளமாற அன்பு செய்வேன் உன்னுடைய நம்பிக்கையின்மையை நான் குணமாக்குவேன் என்னுடைய சினம் உன் மீது நான் வைத்திருக்கிறேன் சினம் குறைந்து போகும் தனிந்து போகும் லீலி மலர் போல் நீ மலருவாய் லெவனோன் மரம் போல நீ ஸ்ட்ராங்காக இருப்ப நான் உன்னை திராட்சை கனி கொடுக்க போல கனிகளாக உன்னை உயர்த்துவேன் திராட்சை கொடி போல செழிப்பாய் நீ இருப்பாய் கோதுமை போல நீ தழை தோங்குவாய் எல்லாம் பிளஸ்ஸிங் பெரிய மாடலே ஒருவேளை நாம் ஆண்டு விட்டு விலகி போயிருந்தால் இந்த தவ காலத்தில் நாம் திரும்பி வருவோம்